Welcome to Nivi's Kitchen. இன்னைக்கு ஒரு அருமையான டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். திருநெல்வேலி சொதி குழம்பு. விதவிதமான காய்கறிகளை தேங்காய் பால் சேர்த்து ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது ஒரு மைல்டான டிஷ்ஷுங்க. இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 துண்டு இஞ்சியும் ஒரு 4 பச்சை மிளகாவும் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கையளவு பீன்ஸு இந்த மாதிரி நறுக்கிக்கலாங்க. ஒரே ஒரு முருங்கைக்காய், 2 சின்ன துண்டு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை விட தேவையான அளவு கருவேப்பிலை, கடைசியாக சேர்த்துறதுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன கப்பு பாசிப்பருப்பு நல்லா கொலையாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் முருங்கைக்காவும் கேரட்டும் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுத்தது வந்துட்டு உருளைக்கிழங்கும் பீன்ஸும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா பொரியட்டும். அடுத்தது கருவேப்பிலை, நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி விழுதை சேர்த்துக்கலாங்க. இதுதான் இந்த டிஷ்க்கு ஒரு நல்ல டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரை கொடுக்க போகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச காய்கறியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்தது நம்ம ரெண்டாவதாக அரைச்ச தேங்காய் பால், தின்னா இருக்க பால் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் முதலாவது அரைச்ச திக்கான தேங்காய் பாலை ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு 4-5 சொட்டு லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட போகிறேன். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான சூப்பரான திருநெல்வேலி சோதி ரெடி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான டிஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you from Nivi's Kitchen.